சங்ககிரி அருகே அண்ணன்கள் வைத்திருந்த ஏர்கன் துப்பாக்கி சிறுவன் சுட்டதில் தங்கை உயிரிழப்பு. ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகா கட்டைய கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்தவர் முருகேசன். கார் டிரைவரான இவருக்கும் சங்ககிரி அருகே வேங்கிப்பாளையம் பாப்பாங்காட்டைச் சேர்ந்த செல்வராஜ் மகள் தமிழரசி என்பவருக்கும் கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு தமிழரசி தனது கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு தனது தந்தை வீட்டிற்கு வந்துவிட்டார். இந்நிலையில் கடந்த 21ஆம் தேதி தமிழரசியின் அண்ணன்கள் இச்சி மரத்தில் கோழி குஞ்சை தூக்க வரும் கழுகை விரட்ட ஏர்கன் துப்பாக்கியில் குண்டை போட்டு மரத்திற்கு கீழ் உள்ள திண்ணையில் வைத்திருந்துள்ளனர். அப்போது அங்கு இருந்த சிறுவன் அந்த துப்பாக்கியின் ட்ரிகரை அழுத்தியதில் துப்பாக்கியிலிருந்து வெளியேறிய குண்டு அங்கு சென்று கொண்டிருந்த தமிழரசியின் வயிற்றில் பாய்ந்து காயமடைந்தது. ஆபத்தான நிலையில் மயங்கி கிடந்த அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஈரோடு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது குறித்து தமிழரசியின் கணவன் முருகன் சங்ககிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் ஏர்கன் துப்பாக்கி வைத்திருந்த தமிழரசியின் அண்ணன்கள் இருவரையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.